அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே இந்த ஜூன் மாதத்தில் ஏற்பட போகும் திடீர் 5 திருப்பங்கள் என்ன, குறிப்பா இந்த தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு ஆகிய 4 கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் குரு பகவானும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக இந்த ஜூன் மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி சூரியன் குருவும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் இருப்பது, அங்கே சுக்கிரன் வந்து இணைந்து சஞ்சரிப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் பொருளாதாரம் நல்லபடியாக உயரக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்குங்க. கடன் அடைத்து நிம்மதி பெற இருக்கீங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதும் குரு அவரை பார்ப்பதும் உங்களுடைய திட்டங்கள் தெளிவாக இருப்பதை சுட்டி காட்டுதுங்க. பஞ்சமாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால சகோதர உறவுகள் உதவிகரமாக இருக்குங்க. அதே போல கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் புதிய வீடு கட்டும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த மாதத்துல முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்குங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்தில் பலம் கொண்டு இருப்பதாலும் அவர் லாபஸ்தானத்தில் நகர்வதாலும் கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது. கலைஞர்கள் இவ்வளவு நாட்களாக வாய்ப்புகளை தேடி அலைந்த காலம் போய் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய இக்காலகட்டத்தை சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம லாபஸ்தானமாகிய ரிஷபராசிக்கு குரு சஞ்சரிப்பது அதே நேரத்தில் குடும்ப சுபிக்ஷம் பெருகுங்க. உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. லாபஸ்தானம் பலம் பெறுவதால பண கஷ்டம் படிப்படியாக நீங்க இருக்குது. சுப நிகழ்ச்சிகளையும் நீங்க இந்த தருணங்கள்ல எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சுக்கிரன் தற்போது ரிஷபராசியில் சஞ்சரிப்பது குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலை அளித்து வந்த நிலையில இந்த சிறு சிறு பிரச்சனைகளும் நீங்கி குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் நல்ல ஒரு அந்யோன்யமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா சுக்கிரனுடைய நிலை அமைஞ்சிருக்குதுங்க. இவை அனைத்திற்கும் மேலாக உங்களுடைய கருத்தில் கொள்ள வேண்டியது அஷ்டமத்தில், அதாவது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பது தாங்க. அஷ்டம சனி குடும்பத்தில் பிரச்சனைகளையும் என்னதான் நன்மைகள் ஏற்பட்டாலும் ஏதாவது ஒரு தடங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டு தாங்க இருப்பாரு. அதனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் உங்களுடைய வேலையை சரியாக செய்யும்போது வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. இருந்தாலும் கும்பராசி சனி பகவானுடைய ஆட்சி வீடாகவும் உங்களுடைய ராசிக்கு அவரே அஷ்டமாதிபதியாகவும் அமைந்திருப்பதால் தோஷம் மிகவும் குறையுதுங்க. இருப்பினும் வாகனங்களை ஓட்டும் போது கவனமாக இருங்க. பிறருடன் தேவையில்லாத வீண் பகை வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் அனைவருடனும் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் அவசியங்க. பொறுப்புகள்ல கவனமாக இருப்பது வேண்டுங்க. ஏன்னா கிரக நிலைகளின்படி உங்களுடைய பொறுப்புகள்ல கவனக்குறைவாக இருப்பதற்கும் அதன் காரணமாக தவறுகள் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதையும் அவர்களது சொந்த தனிப்பட்ட பிரச்சனைகள்ல தலையிடுவதையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு இருப்பதன் காரணமாக தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியுங்க. அது குறிப்பா பணப்பொறுப்பில் உள்ளவர்களும் அலுவலக ஆவணங்களை கையாள்பவர்களும் மிக மிக எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாகி விடலாம் என்பதால சற்று எச்சரிக்கை கவனம் மிக மிக அவசியம் என்பதை மீண்டும் மீண்டும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூன் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பல பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் அதிபர்களுக்கு உற்பத்தி பாதிக்கப்படுங்க. மிக கடுமையான போட்டிகளையும் பண பிரச்சனையும் சமாளிக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாகுங்க. இத்தகைய தருணத்துல சக கூட்டாளிகளை நீங்கள் ஏற்க இயலாத கோரிக்கைகளை வற்புறுத்துவாங்க. உடல் நலனிலையும் மனநலனிலையும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதால் தக்க தருணத்துல பிரச்சனைகள் தீர அவரே வழிவகுத்து தருவாங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது மிக மிக அவசியங்க. அதே போல கடகராசினியர்கள் இந்த தருணங்கள்ல முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்ளும் போது அதிக எச்சரிக்கை தேவை என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள்ல நீங்களே சிக்கிக்கொள்ள வேண்டிய அவசியம் வந்துவிடும் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் அனுகூலமாக இல்லைங்க. வீரியம் நிறைந்த மற்ற கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமற்ற நிலைகள்ல தாங்க சஞ்சரிக்குது. குறிப்பா அஷ்டமஸ்தானமும் பாதிக்கப்பட்டுள்ளதுங்க. பாடங்கள்ல மனதை செலுத்த இயலாமல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியங்க. அப்படி இல்லைன்னா மாணவர்களுடைய பிரச்சனைகள் ஏற்படுங்க. உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. பிறகு உங்களுடைய கல்வியே பாதிக்கப்பட்டு விடலாம் என்பதால இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் படிப்பில் செலுத்துவது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமி கரகரான செவ்வாய் சனி பகவானுடன் அஷ்டமஸ்தானத்தில் வலம் வருவது நன்மை தராதுங்க. அதற்கு பதில் சிரமங்களை ஏற்படுத்துங்க. கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதால் பணம் சக்திக்கு மீறி செலவழிங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இல்லைங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பொருட்களுக்கு குறைந்த விலையே கிடைக்குங்க. அதன் காரணமாக லாபமும் குறைய இருக்குது. வர வேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படலாம் என்பதால் பொறுமை மிக மிக அவசியங்க. கடின உழைப்பினால் ஆரோக்கியம் கெடுங்க. பண பிரச்சனையும் கவலை அளிக்குங்க. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சற்று சிரமமான ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்ப பொறுப்புகள், குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலை, தேவைக்கு குறைவான பணவரவு, கணவருடைய உடல் நலன் பாதிப்பு ஆகியவை மன நிம்மதியை பாதிக்குங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கடகராசி கன்னியருக்கு வரன் அமைவது மேலும் தாமதமாகுங்க. கருவுற்றிருக்கும் பெண்மணிகள் அதிகம் அலையாமல் எச்சரிக்கையுடன் இருப்பது, அவ்வப்போது ஓய்வெடுப்பதும் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மிக தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுதுங்க. குறிப்பா இந்த தருணங்கள் அதிக அலைச்சல், உடல் உழைப்பு, இரவு நேர பயணங்கள் ஆகியவற்றை குறைத்து கொள்ளுங்க. கடகராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சக்தியுள்ளவர்கள் திருநள்ளாறு திருக்கொள்ளிக்காடு வைத்தீஸ்வரன் கோவில் தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரமாகுங்க. முடியாதவர்கள் சனிக்கிழமைகள்ல மாலை நேரத்தில் திருக்கோவில் ஒன்றில் நல்லெண்ணெய் தீபமும் செவ்வாய்க்கிழமைகள்ல நெய் தீபமும் ஏற்றி வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்.